Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது நார்சத்து அதிகமுள்ள வாழைத்தண்டு தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைத்தண்டை கட் பண்ணிவிட்டு அலசிட்டு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிடலாம்.
வாழைத்தண்டு அளந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு தோசை மாவு எடுத்துக்கலாம். அரைச்ச வாழைத்தண்டை மாவில் சேர்த்துடலாம். வாழைத்தண்டு சேர்க்குறதால மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதுக்காக 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துடலாம். வாழைத்தண்டுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துடலாம்.
தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் சூடானதும் இப்போ மாவை தோசை ஊற்றிடலாம். மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிடலாம்.
ரெண்டு பக்கம் செவந்ததும் தோசையை எடுத்துடலாம்.
மாரி எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துடலாம். அடுத்து தோசைக்கு சட்னி ரெடி பண்ணிடலாம். அரை கப் தேங்காய் திருகி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், புளி கொஞ்சம் எடுத்திருக்கேன், உப்பு, சின்ன துண்டு இஞ்சி, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். இப்போ இதை நாம் நைஸாக அரைச்சிடலாம்.
தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். தாளித்ததை சட்னியில் சேர்த்துடலாம்.
நம்மளுடைய வாழைத்தண்டு தோசை ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்க தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.